Do not accuse Satan.
பிசாசை குற்றஞ்சாட்டாதீர்கள்.
How not to pray.
எப்படி ஜெபிக்க கூடாது?
Do not accuse Satan.
பிசாசை குற்றஞ்சாட்டாதீர்கள்.
When we talk about Satan and the demonic spirits, there are two extremes that must be avoided.
சாத்தானை குறித்தும் அசுத்த ஆவிகளை குறித்தும் நாம் பேசுகின்ற வேளையிலே இரண்டு ஓரங்களை நாம் தவிர்க்க வேண்டும்.
One extreme is denying the very existence and hence the influence of the evil spirits.
பிசாசே கிடையாது, பிசாசினுடைய தாக்கமும் கிடையாது என்று ஒரு ஓர கொள்கையினர் சொல்கின்றனர்.
And the other extreme is that attributing all our failures to Satan.
மற்றொரு ஓர கொள்கையினர் சொல்வது நம்முடைய எல்லா குற்றங்களையும் பிசாசின் மீது தூக்கி போடுவது.
One day I was going to a bus stand,
ஒரு நாளிலே பேருந்து நிலையத்திற்கு நான் சென்று கொண்டிருந்தேன்.
and there at the entrance of the bus station was somebody who just had covered himself with the thick blank blanket, and I could find out that the person inside was actually sobbing.
அந்த பேருந்து நிலையத்தினுடைய நுழைவாயில் அருகே நான் பார்த்த பொழுது ஒரு மனிதன் உட்கார்ந்திருந்தான். ஒரு கருத்த கனமான கம்பளியை போர்த்தி கொண்டு அவன் அழுது கொண்டு உட்கார்ந்திருந்ததை நான் பார்த்தேன்.
So I lifted up that blanket and asked him why he was crying.
அவனுடைய முகத்தினின்று அந்த கம்பளத்தை நீக்கிவிட்டு, ஏனையா நீ அழுது கொண்டிருக்கிறாய் என்று நான் கேட்டேன்.
He said, I'm Satan. The Christians in that locality, they do whatever they want and commit all sorts of sins, and finally they throw the entire blame on me.
நான் தாங்க பிசாசு. இந்த வட்டாரத்தில் இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் தாங்க செய்யறது எல்லாத்தையும் மனம் போல செஞ்சுக்கிறாங்க, கடைசியில எல்லாம் இந்த பிசாசால தான் என்று என் மேல குறை சொல்கின்றார்கள்.
So I immediately told him, don't worry, I am going to teach them to television that they cannot accuse you for all their failures.
அப்பொழுது அவனிடத்திலே நான் சொன்னேன், நீ கவலைப்படாதேப்பா, இதனை நான் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமாக மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்று சொன்னேன்.
And now turn with me to understand what I am trying to arrive at.
நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றதான செய்தியை இப்பொழுது என்னோட கூட சேர்ந்து நீங்கள் கவனமாய் கேளுங்கள்.
Turn with me to the book of James, first chapter, and we'll read to you verses 14 to 16.
யாக்கோபு முதலாவது அத்தியாயம் 14ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனம் வரை.
Each one is tempted when he is drawn away by his own desires and enticed.
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
Then when desire is conceived, it gives birth to sin.
பின்பு இச்சையானது கருவுற்று பாவத்தை பிறப்பிக்கும்.
And sin, when it is full grown, it brings forth death.
பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்.
This is the pattern. Therefore, verse 16 says, do not be deceived, my beloved brothers.
இதுதான் உண்மை.
ஆகவே என் பிரியமான சகோதரரே, மோசம் போகாதிருங்கள்.
What comes first?
எது முதலாவது வருகிறது?
Our own desires.
நம்முடைய சுய இச்சைகள்.
And those desires draw away us into temptation, number two.
இந்த சுய இச்சைகள் இரண்டாவதாக நம்மை சோதனைக்குள் வழி நடத்துகிறது.
And when we yield to temptation, it becomes sin.
இந்த சோதனைக்கு நாம் விட்டு கொடுக்கும் பொழுது நாம் பாவம் செய்கின்றோம்.
And when we persist and we dwell in that sin, ultimately it results in death.
பாவத்திலேயே நாம் இப்படி தொடர்ந்து உழன்று கொண்டிருக்கும் பொழுது அது மரணத்திலே முடிவடைகிறது.
So what do we understand from this passage?
இந்த பகுதியிலிருந்து அப்படியானால் நாம் என்ன விளங்கிக் கொள்கின்றோம்?
Satan can only tempt us as he tempted Jesus.
இயேசு கிறிஸ்துவை பிசாசு எப்படி சோதித்தானோ அவ்வண்ணமாக நம்மையும் சோதிக்க மட்டும்தான் பிசாசால் முடியும்.
He cannot defeat us without our cooperation.
நம்முடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நம்மை தோற்கடிக்க அவனுக்கு முடியாது.
Come to the first sin of our first parents.
நம்முடைய ஆதி தாய் தகப்பனுடைய முதலாவது பாவத்தை எண்ணோக்கி பாருங்கள்.
If Satan had been solely responsible for their sin, God need not have brought upon curses on Adam and Eve, isn't it?
அவர்களுடைய பாவத்திற்கு பிசாசு மட்டுமே முழு முதற் காரணமாக இருந்திருப்பானே ஆனால் கடவுள் சாபத்தை அவனுக்கு மட்டும் கொடுத்திருக்கலாமே.
Why should he have ever brought curses on Adam and Eve?
ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஏன் ஆண்டவர் சாபத்தை கொடுத்தார்?
For Adam, the curse of hard work, and for Eve, the curse of painful labor.
கடினமாக உழைக்கின்ற சாபத்தை ஆதாமுக்கும், கருவுறும் பொழுது தாங்க முடியாத வேதனையை ஏவாளுக்கும் ஆண்டவர் ஏன் கொடுத்தார்?
I want to tell you something.
ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
A murderer cannot throw the blame on the spirit of murder.
ஒரு கொலைகாரன் கொலையின் ஆவியின் மீது தன்னுடைய குற்றத்தை சுமத்த முடியாது.
An adulterer cannot throw the blame on the spirit of lust.
ஒரு விபச்சாரக்காரன் இச்சையின் ஆவியின் மீது தன்னுடைய குற்றத்தை சுமத்த முடியாது.
And a thief cannot throw the blame on the spirit of covetousness.
ஒரு திருடன் பொருளாசையின் ஆவி இதன் மீது தன்னுடைய குற்றத்தை சுமத்த முடியாது.
Each one should accept moral responsibility for his own failures.
தங்களுடைய சுய வீழ்ச்சிக்கான காரணத்தை தார்மீகமாக அவரவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
That is why Jesus taught us to pray, forgive us our sins.
ஆகவேதான் ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது எங்களுடைய பாவத்தை எங்களுக்கு மன்னியும் என்று சொன்னார்.
So that truth has to be very clearly kept in mind all the time.
எப்பொழுதும் இந்த ஒரு சத்தியத்தை நம்முடைய மனதிலே ஆழமாய் நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
And when we talk about this accusation, accusing Satan, there is another thing that I want to warn you against.
இந்த பிசாசை குற்றம் சாட்டுகின்றதான இந்த விதமான காரியத்திலே நான் இன்னொரு காரியத்தை கூட உங்களுக்கு எச்சரிப்பாய் சொல்ல விரும்புகிறேன்.
There is a wrong practice that is prevailing in so-called spiritual circles of binding Satan while praying.
கிறிஸ்தவ வட்டாரங்களிலே பரவலாக அங்கும் இங்கும் காணப்படுகின்றதான ஒரு உபதேசம் என்னவென்றால் பிசாசை கட்டுதல்.
The Satan cannot be bound and we should not attempt to bind him.
பிசாசை கட்ட முடியாது. பிசாசை கட்டுவதற்கு நாம் முயற்சி செய்யவும் கூடாது.
The scripture that is normally quoted to support that practice is Matthew's Gospel, 16th chapter,
பொதுவாக இந்த பிசாசை கட்டுவதற்கு சாதகமாய் சொல்லப்படுகின்றதான வசன பகுதி மத்தேயு 16வது அத்தியாயம் 19வது வசனம்.
verse 19. These are the words of Jesus to Peter.
பேதுருவுக்கு இயேசு கிறிஸ்து கூறினதான வார்த்தைகள் இவை.
I will give you the keys of the kingdom of heaven, and whatever you bind on earth will be bound in heaven, and whatever you loose on earth will be loosed in heaven.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும்.
This simply means exercising heavenly authority on the face of the earth, nothing more.
இதனுடைய பொருள் என்ன? விண்ணுலக அதிகாரத்தை இந்த பூவுலகில் நாம் செலுத்துவது.
This has no direct reference to Satan.
இது பிசாசுக்கு பொருத்தமான ஒரு பகுதி அல்ல.
Because if we say that whatever you bind on earth will be bound in heaven, the question is, is there Satan in heaven?
இங்கே பூவுலகிலே நாம் கட்டுகிறது எதுவோ அது விண்ணுலகிலும் கட்டப்படும் என்கின்ற சொல் இதனை குறிக்கின்றது என்பது உண்மையானால், பரலோகத்திலே அப்படியானால் சாத்தான் இருக்கிறான் என்று நீங்கள் சொல்கிறீர்களா?
And another text that is quoted to support this wrong practice is in the 18th chapter of Matthew's Gospel.
இந்த தவறான பழக்கத்துக்கு சாதகமாய் சொல்லப்படுகின்றதான இன்னொரு வசன பகுதி என்னவென்றால்,
Verses 17 and 18 of Matthew 18th chapter.
அதே மத்தேயு நற்செய்தி நூல் 18வது அத்தியாயம் 17, 18 வசனங்கள்.
This is about the church discipline.
இது சபை ஒழுங்கை குறித்ததான ஒரு வசன பகுதி.
If that indisciplined person refuses to hear the people who went to counsel him, tell it to the church.
ஒழுங்கீனமான அந்த மனிதன் அவர்களுக்கும் செவிகொடாமற் போனால் அதை சபைக்கு தெரியப்படுத்து.
If he refuses even to listen to the church, let him be to you like a heathen and a tax collector.
சபைக்கும் செவிகொடாதிருப்பானானால் அவன் உனக்கு அஞ்ஞானியைப் போலவும் ஆயக்காரனைப் போலவும் இருப்பானாக.
Assuredly I say to you, whatever you bind on earth will be bound in heaven, and whatever you loose on earth will be loosed in heaven.
பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
So this binding and loosing was a very usual, common judicial word in the Jewish custom.
உண்மையில் சொல்ல வேண்டுமானால் இந்த கட்டுவது கட்டவிழ்ப்பது போன்ற சொற்கள் எல்லாம் யூத கலாச்சாரத்திலே நீதிமன்றங்களிலே பயன்படுத்தப்பட்டதான ஒரு சொற்களையே குறிக்கிறது.
That's what was used in the context of the 16th chapter and the 18th chapter of Matthew.
மத்தேயு 16வது அத்தியாயத்திலும் 18வது அத்தியாயத்திலும் இந்த சூழமைப்பில் தான் இந்த சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
In Matthew 16, the reference is to evangelism.
16வது அத்தியாயத்திலே சொல்லப்பட்டதான சூழமைவு நற்செய்தி பணிக்கு அடுத்ததாக இருக்கிறது.
Because Jesus was asking the disciples, who do people say that I am?
மக்கள் என்னை குறித்து யார் என்று சொல்கிறார்கள் என்று சீடர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து கேட்டார்.
And Peter came up with a divine revelation.
தெய்வீக வெளிப்பாட்டோடு பேதுரு அதற்கு பதில் கூறினார்.
You are Christ, the Son of the living God.
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து.
And immediately Jesus said, I am giving you the keys.
அப்பொழுது இயேசு கிறிஸ்து உடனடியாக அவரிடத்திலே கூறினார், உன்னிடத்திலே நான் திறவுகோள்களை தருகிறேன்.
Now you can open up the church and open up the doors into the kingdom for Gentiles and Jews alike.
புறவினத்தாருக்கும் யூதர்களுக்கும் பொதுவாக இந்த விண்ணரசின் கதவுகளை நீ திறந்து யாவரையும் நீ அனுமதி.
So you can exercise heavenly authority on earth.
விண்ணுலகத்தினுடைய அதிகாரத்தை இந்த மண்ணுலகத்திலே நீ பயன்படுத்து.
And when you come to the 18th chapter, it is not for evangelism of outsiders, but it is the church discipline for the insiders.
ஆனால் 18வது அத்தியாயத்திற்கு வரும் பொழுது சபைக்கு புறம்பே இருக்கிறவர்களை குறித்தல்ல, சபைக்கு உள்ளே இருக்கின்றவர்கள் பின்பற்ற வேண்டிய ஒழுங்கை குறித்து அவர் சொல்கின்றார்.
And when there is a regular indiscipline and misbehavior, you can say either I forgive him or you condemn him. Whatever you say as a church, that will be endorsed by heaven. That's what Jesus meant.
தொடர்ந்தேச்சியாக சபையிலே ஒழுக்கக்கேடும் அல்லது ஒழுங்கீனமும் காணப்படுமேயானால் நீ செய்வது தவறு அல்லது நீ செய்வது சரி என்று சபையினர் நீங்கள் அறுதியிட்டு கூற வேண்டும். இவ்வாறு நீங்கள் எடுக்கின்றதான ஒழுங்கு நடவடிக்கை விண்ணகத்திலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும்.
Beloved, we can cast out the devil
அருமையானவர்களே, நாம் பிசாசை விரட்ட முடியும்.
and we can refuse to give place to the devil.
பிசாசுக்கு இடம் கொடாமலும் நாம் இருக்க முடியும்.
We can resist the devil.
பிசாசுக்கு எதிர்த்து நிற்கவும் நாம் முடியும்.
We can rebuke the devil.
பிசாசை நாம் அதட்டவும் முடியும்.
We can watch against the devil.
பிசாசுக்கு எதிரே விழிப்புணர்வோடு நாம் இருக்க முடியும்.
You can be vigilant and stay alert, but you cannot arrest the devil.
விழிப்புணர்வோடும் விழிப்புணர்ச்சியோடும் நீங்கள் இந்த பிசாசை எதிர்கொள்ளலாம். ஆனால் ஒருபோதும் இந்த பிசாசை சிறைபிடிக்க முடியாது.
So, beloved, do not cross the biblical boundaries.
ஆகையால் அருமையானவர்களே, இந்த வேதத்தின் எல்லையை கடந்து போகாதிருங்கள்.
It is God's will that the devil must freely roam about on the face of the earth.
பூமியின் எல்லை எங்கிலும் இந்த பிசாசானவன் உலா வர வேண்டும் என்பது திருச்சித்தம்.
So many times Jesus had encounter with Satan.
அநேக நேரங்களிலே இயேசு கிறிஸ்து பிசாசை முகமுகமாய் சந்தித்திருக்கிறார்.
At the maximum, what he said was, get behind me, Satan. That's all.
அதிகபட்சம் அவர் பிசாசை பார்த்து என்ன கூறினார்? பின்னாக போ சாத்தானே.
Now, the time when Satan will be bound is not now, but it is during millennium.
பிசாசு கட்டப்படுகின்றதான நேரம் இது அல்ல.
1000 வருட அரசாட்சியில்தான் அது நடைபெறும்.
Turn with me to the book of Revelation,
வெளிப்படுத்தின விசேஷத்திற்கு திருப்பிக் கொள்ளுங்கள்.
20th chapter, first three verses.
20வது அத்தியாயம் முதல் 3 வசனங்கள்.
Then I saw an angel coming down from heaven, having the key to the bottomless pit and a great chain in his hand.
ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்துக் கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
He laid hold of the dragon, that serpent of old, who is the devil and Satan, and bound him for 1,000 years.
பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 ஆண்டுகள் கட்டி வைத்து
And he cast him into the bottomless pit and shut him up and set the seal upon him, so that he should deceive the nations no more till the 1,000 years were finished.
அந்த 1000 ஆண்டுகள் நிறைவேறும் வரைக்கும் அது மக்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான்.
But even after those things, he must be released for a little while.
அதற்கு பின்பும் அது கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும்.
Beloved, if you bind Satan today, you cannot cast him. You have to only carry him away.
பிசாச கட்டி போட்டுட்டீங்கன்னா அவன் எப்படி ஓடுவான்? நீங்க தான் அவனை தூக்கிக்கிட்டு போகணும்.
So in prayer, we address God. We don't address Satan.
நாம் ஜெபத்திலே கடவுளை நோக்கி தான் ஜெபிக்கிறோமே ஒழிய பிசாசினிடத்தில் பேசுவதில்லை.
Now, when Jesus was going through that hour and power of darkness in his agony of death in the Garden of Gethsemane,
Gethsemane தோட்டத்திலே அந்த அந்தகார வேளையிலே தன்னுடைய இறுதி நேரத்திலே வியாகுலத்தினால் அவர் நிறைந்திருந்ததான பொழுது
how did Jesus respond?
இயேசு எப்படியாக பதில் உரைத்தார்?
What did he do?
அவர் என்ன செய்தார்?
He simply resorted to reverential fear unto his Father.
தன்னுடைய பரம தந்தையை நோக்கி பயபக்தியோடு அவர் ஜெபித்தார்.
In a sense, on the cross, the Lord Jesus Christ has already bound the strong man.
வேறு விதத்திலே சொல்ல வேண்டுமானால் சிலுவையிலே பிசாசானவனுடைய வலிமையை அவர் கட்டிவிட்டார்.
Turn with me to the book of Colossians, 2nd chapter,
கொலோசியர் 2வது அத்தியாயத்தை திருப்பிக் கொள்ளுங்கள்.
and we'll read to you the 15th verse.
15வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கின்றேன்.
Having disarmed principalities and powers, he made a spectacle of them, triumphing over them in it.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
So the strong man was bound on the cross in this sense of defeating him or disarming him on the cross.
சிலுவையிலே அவனுடைய அதிகாரங்களை எல்லாம் உரிந்து கொண்டு அவனுடைய வல்லமைகளை எல்லாம் கட்டி போட்டு பலவானை கிறிஸ்து கட்டிவிட்டார்.
It is because of this victory today we are able to plunder, or we are able to release his captives and bring them into the kingdom of God.
இவ்விதமான ஒரு வெற்றி நமக்கு இருப்பதினால்தான் பிசாசினுடைய ஆதிக்கத்திலே இருக்கின்றதான மக்களை நாம் விடுவித்து விண்ணகத்துக்குள்ளே கொண்டு வருவதற்கு ஏதுவாயிருக்கிறது.
Don't try to banish Satan also.
ஒருபோதும் பிசாசை பாதாளத்திற்கு போ என்று விரட்டாதிருங்கள்.
He must be here. God wants the devil to be here.
அவன் இங்குதான் இருக்க வேண்டும். அவன் இங்கு இருக்க வேண்டும் என்பது இறை சித்தம்.
And don't try to burn Satan also.
இந்த பிசாசை எரிக்கவும் செய்யாதிருங்கள்.
No, that is not your job.
அது உங்களுடைய வேலை அல்ல.
Turn with me when that will be done.
இது எப்பொழுது நடைபெறும் என்பதை குறித்து அறிய நீங்கள் திருப்புங்கள்.
2 Thessalonians 2nd chapter 8th verse.
2 தெசலோனிக்கேயர் 2:8.
Then the lawless one will be revealed, whom the Lord will consume with the breath of his mouth and destroy with the brightness of his coming.
நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார்.
If there was no need for Satan today on the face of the earth, God would have fried Satan years and years ago.
இன்று உலகத்திலே பிசாசு இருக்க அவசியமில்லை என்று கடவுள் நினைத்திருப்பாரேயானால் ஆண்டாண்டு காலங்களுக்கு முன்னதாகவே இந்த பிசாசை பொறித்திருப்பாரே.
So don't try to bind Satan.
ஆகவே ஒருபோதும் பிசாசை கட்ட முயற்சிக்காதிருங்கள்.
Don't try to banish him.
பிசாசை பாதாளத்திற்கு போ என்று விரட்டாதிருங்கள்.
Do not try to burn him.
அவனை எரிக்காதிருங்கள்.
And don't ever blaspheme or curse him also.
அவனை தூஷிக்கவும் அல்லது சபிக்கவும் கூட முற்படாதிருங்கள்.
You know, Michael is an archangel.
மிகாவேல் பிரதான தூதன் என்பது உங்களுக்கு தெரியும்.
But you know how he addressed Satan?
ஆனால் இந்த பிசாசை மிகாவேல் எப்படி அழைத்தார் என்று உங்களுக்கு தெரியுமா?
Turn with me to the book of Jude, and I'll read to you verses 8 to 10.
யூதாவின் நிருபம் 8 முதல் 10 வசனங்களை நான் வாசிக்கின்றேன்.
These people, they are dreamers, they defile the flesh, they reject authority and speak evil of dignitaries.
சொப்பனக்காரராகிய இவர்களும் மாம்சத்தை அசுத்திப்படுத்தி கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணி மகத்துவங்களை தூஷிக்கிறார்கள்.
Yet Michael the archangel, in contending with the devil, when he disputed about the body of Moses, he dared not bring against him a reviling accusation, but simply said, "The Lord rebuke you."
பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய உடலை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான்.
Even when the archangel does like that, beware. Don't ever cross the limits and get into unnecessary troubles.
பிரதான தூதனே இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறதான வேளையிலே நீங்கள் ஒருபோதும் இப்படிப்பட்ட துணிகரமான செயலை செய்து வம்பை விலைக்கு வாங்கி விடாதிருங்கள்.
And sometimes people quote Daniel's prayer as their own illustration.
சில நேரங்களிலே தானியேலுடைய எடுத்துக்காட்டை தங்களுக்கு சாதகமாக எடுத்து மக்கள் சொல்வார்கள்.
Daniel was praying.
தானியேல் ஜெபித்துக் கொண்டிருந்தார்.
Even from the first day when he started to pray, his prayer was heard up in heaven.
அவர் ஜெபிக்க ஆரம்பித்த முதல் நாளில்தானே விண்ணகத்திலே அவருக்கு பதில் கிடைத்தது.
But his prayer, the answer to his prayer was delayed.
ஆனால் அந்த பதில் தாமதிக்கப்பட்டது.
What did he do?
அப்பொழுது அவர் என்ன செய்தார்?
He did not address the king of Persia.
Persia அரசனுக்கு விரோதமாக அவர் கட்டளை கொடுக்கவில்லை.
He simply kept on praying and waiting in the presence of God.
அவர் ஜெபித்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்துக்கொண்டே இருந்தார்.
God dealt with the king of Persia through an angel.
கடவுள் ஒரு தேவதூதன் மூலமாக இந்த பெர்சியாவின் அரசனோடு கூட அவர் பேசினார்.
Daniel did not cry aloud and say, "Oh, you king of Persia, come down, just give way for the answer to my prayer to just reach me." That's not how he responded.
என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தாமதிக்கின்றது, தடைபடுகிறது, பெர்சியாவின் அரசனே நீ கீழே இறங்கி வா என்று அவர் கட்டளை கொடுக்கவில்லை.
That's not the way. He kept on praying unto God. Beloved, we need to always go by the biblical pattern.
அந்த அணுகுமுறையை தானியேல் பயன்படுத்தவே இல்லை. பிரியமானவர்களே, எப்பொழுதுமே வேதம் காட்டும் அணுகுமுறைகளைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும்.
Be always God conscious in prayer.
எப்பொழுதுமே இறை சிந்தையால் நிறைந்திருங்கள்.
Don't be devil conscious in your prayer. That is not the right way of praying.
எப்ப பார்த்தாலும் இந்த பிசாசியே ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க?
Now we have the throne of grace open for us. Think of the throne of grace and the King that sits there on our behalf.
நமக்கு முன்னதாக திறந்திருக்கின்றதான கிருபாசனத்தை நோக்கி பாருங்கள். அதிலே வெற்றிகரமாய் வீற்றிருக்கின்றதான விண் வேந்தரை பாருங்கள்.
And think about the blood of Jesus Christ. Think and meditate on the merits of the blood of Jesus Christ.
கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தினுடைய மகிமையை, அவருடைய இரத்தத்தினுடைய மாட்சிமையை நீங்கள் தியானித்து பாருங்கள்.
And the heavenly advocate that we have seated on the right hand of God the Father, think and meditate about him.
விண்ணக தந்தையினுடைய வலது பக்கத்திலே அமர்ந்திருக்கின்றதான பரலோக பரிந்துரையாளரை நீங்கள் எண்ணி பாருங்கள்.
In the name of spirituality, many times the devil subtly distracts us from the main course of biblical teaching, and we do not know that we are deceived.
அநேக நேரங்களிலே ஆவிக்குரிய காரியங்கள் என்கின்றதான போர்வையிலே வேதத்தினுடைய அடிப்படை சத்தியங்களினின்று மெல்ல மெல்ல பிசாசானவன் நம்மை தள்ளிக்கொண்டே போகிறதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும்.
It is necessary that we are spiritual, but it is even more important that we stay scriptural.
நாம் ஆன்மீகவாதிகளாய் இருப்பது மிக அவசியம். அதே நேரத்திலே வேத கிறிஸ்தவர்களாய் இருப்பது மிக மிக அவசியம்.
So when we come to God in prayer,
ஆகவே ஜெபத்திலே ஆண்டவரிடத்தில் நாம் கிட்டி சேரும் பொழுது சாத்தானை ஒருபோதும் குற்றம் சாட்டாதிருங்கள்.
we don't accuse Satan. And we don't try to burn or bind Satan.
அவனை எரிக்கவோ கட்டவோ நாம் முயற்சிக்க வேண்டாம்.
And we don't try to blaspheme him.
அவனை தூஷிக்கவும் வேண்டாம்.
That's none of our job.
அது நம்முடைய வேலையே அல்ல.
We have a God in heaven.
நமக்கு விண்ணகத்திலே ஒரு தந்தை உண்டு.
And we have Jesus, our advocate, seated on the right hand of God the Father.
நம்முடைய வழக்குரைஞராக தந்தையினுடைய வலது பக்கத்திலே இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கின்றார்.
And the throne of grace, that way into the holiest, is open for us.
பரிசுத்த பிரகாரத்தின் வழியாக நாம் செல்லக்கூடியதான அந்த கிருபாசனம் எப்பொழுதும் திறந்திருக்கிறது.
And the blood of Jesus Christ is sprinkled for us, and with a clear conscience, we can approach God with all confidence.
இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கின்றபடியினாலே நாம் குற்றமற்ற மனசாட்சியோடு இந்த கிருபாசனத்தை கிட்டிச் சேர்கின்றதான வாய்ப்பு பெற்றிருக்கின்றோம்.
And the greatest confession that can be in our mouths is what Apostle John said in his first epistle, 4th chapter, 4th verse. He who is in you is greater than he who is in this world.
இப்படிப்பட்டதான மேன்மையான நிலையை பெற்றிருக்கின்ற நாம் அப்போஸ்தலனாகிய யோவானுடைய வார்த்தையை தைரியமாக சொல்ல முடியும். 1 யோவான் 4:4 நாம் வாசிக்கிறது போல, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.